வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New holland நாற்பத்தி ஏழு பத்து tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. டிஎன் எழுபத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன், நாற்பத்தி ஏழு ஹெச்பி வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூறு மணி நேரம் ஓடி இருக்கு. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரிஜினல் டயருங்க, ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ரீ டயருங்க, ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் வீல் வெயிட்டும் இருக்குங்க. சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது New holland நாற்பத்தி ஏழு பத்து tractor கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.